வைகுண்ட உலகத்தில பெருமாள் கண்ணனுமார் கண்ணனோடு லட்சுமியோ லட்சுமியோ மேலோக பட்டணத்தில் கண்ணனோடு சரஸ்வதியோ தேவாதி தேவரெல்லாம் தேவரெல்லாம் சிவகைலாசத்தில் கொலுவிருந்தார் கொலுவிருந்தார். ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஆண்டவனாகிய சிவபெருமான் பார்வதி மூத்த மகன் ஆதி மூலம் இளைய மகனாகிய வடிவேலன் இன்னும் வைகுண்ட உலகத்திலே பெருமாளாகிய கிருஷ்ணன் லட்சுமியோடு குழுவிருக்க பிரம்மனும் சரஸ்வதியுமாக குழுவிருக்க ஆயிரத்தி எட்டு தேவர்கள் அட்டமணி சட்டமணி கோரக்கர் கொங்கணர் புலிப்பாளர் என்று சொல்லக்கூடிய அத்தனை சித்தாதி தேவதைகளும் அதோடு அங்கே கைலாசகிரி பருவத்திலே குழுவிருக்க ஆண்டவனாகிய சிவபெருமான்
கைலாசத்தில் ஆமையா ஆதி மூலம் வடிவேல ஆமா கொலுவிருக்க ஆமா சரி ஆமா சரி ஆமா சரி என்ன கொலுவிருக்க ஆமா
பூலோகத்திலே
சரி
மரம் செடி கொடி பட்சி பறவைகள் தாவரங்கள் மானுட மனுக்கள் இன்னும் எத்தனையோ விதமான உயிர்களை படைத்தார்.
ஆமா சரி ஆமா சரி உயிரினங்களை படைத்தார்.
அப்படி பூலோகத்திலே
ஆமா
மானுட மனுக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய நாளையில் பாதாள உலகத்திலே அசுரர்களை படைத்தார்.
நாளையில் என்ன ஓ அசுரர் என்று ஒரு சாரார்களை படைத்தார்.
அசுரர்களுக்கு தலைவனாகிய மந்துமுகாரியானவன் அவனுக்கு ஒரு மகன், அவன்தான் வல்லரக்கன்.
சரி ஆமா ஓ வல்லரைக்க என்ன அம்மா
அவனுக்கு பட்டம் கட்டி சீரும் சிறப்போடு ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆண்டு வருகிறான் வல்லரக்கன்.
வல்லரைக்கு ராஜுதான்.
அப்படி ஆண்டு வரக்கூடிய நாளையில் அந்த வல்லரக்கனாகிய ராஜமன்னன்
ஆமையா ஆமோ
எப்படி ஆண்டு வருகிறான்?
எப்படி
அந்த வல்லரக்கன் ராஜேசன் ஆறிலோரே கடமை வாங்கி
ராட்சசன்
வாங்கே வாங்கே
கடமை வாங்கி ஆசையா
மனையோ கட்டிய
கடமை வாங்கி
கடமை வாங்கி
அசையாத மனையோ கட்டி.
ஆறில் ஒரு கடமை வாங்கி
கடமை வாங்கி
ஆசையில்லாத மணியும் கட்டி அற்புதமாய் ஆண்டு வாரா.
கட்டி மணியும் கட்டி ஆண்டுவாரா, தவறிடாம
நீதிமுறை தவறிடாமல் நேர்மையோடு ஆண்டு வாரா.
ஆண்டுவாரா.
வாச புகழ் சூழும் உலகோம் உலகமெல்லாம் வரிசையோடு
எல்லாம் எல்லாம் ஆண்டுவாரா.
நேசத்துடன் பூமி எல்லாம் பூமி நேர்மையோடு ஆண்டு வாரா.
புவியெல்லாம்
ஆண்டு வரும் நாளையிலே அவனி மக்கள் யாவருக்கும் பாலாலே குறையும் இல்லை, பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை, சொத்தாலே குறையும் இல்லை, செல்வத்தாலே தாழ்வும் இல்லை.
ஆண்டுவாரா. நாளையில அவர்களுக்கும் குறையும் இல்லை, இல்லை, தாழ்வும் இல்லை, இல்லை, குறையும் இல்லை, இல்லை, தாழ்வும் இல்லை.
நல்ல மனையோடு அந்த நல்ல மனையோடு அங்கே மங்களமாய் ஆண்டு
ஆண்டுவாரா.
அவனிடை ஐம்பத்தாறு தேசத்தையும் ஆண்டு வருகிறான் வல்லரக்கன்.
வல்லரைக்க ராஜுதன் அம்மா ஆண்டு வருகிறார்.
நீதிமுறை தவறாமல் நேர்மையோடு ஆண்டு வருகிறான். மனுநீதி தவறாமல் மங்களமாய் ஆண்டு வரக்கூடிய நாளையில் அவனுக்கோ ஒரு சிறிய ஆசை வந்துவிட்டது.
நாளையில் என்ன ஓ ஆசை வந்தாச்சு.
மனிதனாய் இருந்தால் ஆசை இல்லாத மனிதன் நாட்டிலே கிடையாது.
ஆசை இல்லாத மனிதன் அரை மனிதன் இருக்கான்.
ஆமா, அதே மாதிரி என்ன நினைக்கின்றான்?
ஆசை இருக்கணும், ஆனா அளவோட இருக்கணும்.
ஆமா, அளவு மீறி இருந்தால் அமிர்தமும் விஷம்னு சொல்லியிருக்கான்.
அளவுக்கு மீறினா சரி.
அதே போல அவன் என்ன நினைக்கின்றான்?
அம்மா எப்படி நினைக்கான்?
இந்த அவர்களுடைய ஐம்பத்தாறு தேசத்தையும் நாம் ஆண்டு கொண்டிருந்தாலும் ஆண்டவன் பகவானை போலே நாம எல்லோரும் கையெடுத்து வணங்க வேண்டும்.
அம்மா வணங்க வேண்டும்.
ஐம்பத்தாறு தேசத்திற்கும் நாமல் தானே அதிபதி, நாமளை காட்டிலும் பெரியவர் எவர் இருக்கின்றார்.
நாம தான் அதிபதி. எவர் இருக்கிறார்?
அதனால் இந்த மக்களை எல்லாம் அடிமையாக்கி நாமல் அரசாட்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த வல்லரக்கனாகிய ராஜமன்னன் என்ன செய்கின்றான்?
சரி, எண்ணத்தோடு அம்மா என்ன செய்யறான்?
தன்னுடைய மந்திரியை வரவழைத்து, ராஜா மந்திரி, ஓய் மந்திரி, இங்கே வார்.
சரி, ஓ மந்திரி, ஓய் மந்திரி,
உடனே சென்று பூலோகத்திலே ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களிடமும் வரி வட்டி கிஸ்தி கிர்சா எல்லாம் வாங்கி வர மந்திரி என்றார்.
அம்மா சரி, அம்மா சரி, அம்மா
அப்படியா? ஏன் மன்னனுக்கு மதி கெட்டு போச்சா, ஆசை வந்துருச்சே, இனிமே அழிவு காலம் வந்து விட்டது போல இருக்கிறத என்று எண்ணி அரசன் சொல் தட்டாமல் யானையை அலங்கரித்து அம்பாரியை தூக்கி வைத்து
ஆ ஆ ஆசை வந்துருச்சே வந்துருச்சே. ஆமா ஆமா ஆமையா. சரி. அலங்கரித்து ஆமா
யானை முன்னடக்க அறிவுக்காரன் முன்னால் வந்து அவர்களுடைய ஐம்பத்தாறு தேசத்து அரசனுடைய இடத்திலே வந்து வாடா போலே காட்டுகிறான்.
என்ன நடக்க வந்து ஆமா ராஜாதி ராஜர்களே, ராஜ மார்த்தாண்ட புஜபல பராக்கிரம பாண்டியர்களே, ஆ
வாருங்கோ மன்னர்களே, வீரர்களே, இன்று முதல் நீங்கள் எல்லோரும் எங்களுடைய மன்னனாகிய வல்லரக்கனுக்கு பகுதி ஈரிஷா அனைத்தும் கட்ட வேண்டும்.
பகுதி ஆமா வரி வட்டி திரை
அப்படி கட்ட தவறினால் உங்கள் தலையெல்லாம் இரவல் தலைதான்
ஆ உசு இரவல் தலையா மருவ தலையா? மருவ தலை
என்று சொல்லி ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களுக்கு ஓலையை கொடுத்தான்.
அம்மா சரி.
வாங்கினார்கள் அரசரெல்லாம்.
எல்லாரும் வாங்கி படிச்சு பார்க்காங்க.
அன்று முதல் வல்லரக்கனாகி ராஜமன்னனுக்கு இந்த தேசத்து அரசர்கள் எல்லாம் பகுதி கொண்டு கொடுப்பார்களா, பாதம் தொட்டு வணங்குவாரா, இருசா கொண்டு கொடுப்பார்களா, என்ன சொல் கேட்பார்களா, பகுதி கொண்டு கொடுப்பார்களா, வரி கொண்டு கொடுப்பார்களா, வணங்கிடுவார் அரக்கனைதான்.
ஆமையா ஆமா
ஒரு வருடம் இருவரிடம் கொடுக்க மூன்று வருட காலம், நான்கு ஐந்து வருட காலம், ஆறு பன்னிரண்டு வருட காலம், பன்னிரண்டு வருட காலம், இப்படி பகுதி பாடம் கொடுத்துவார். பகுதிகளை ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் அரக்கனுக்கு பகுதி கொடுக்கின்றார்கள், பாதம் தொட்டு வணங்குகின்றார்கள்.
அரசர்களும் வணங்குகிறார் வணங்குகிறார்.
பார்த்தார்கள் அரசரெல்லாம், ஏதடா இது, இது நாள் இதுவரைக்கும் நாம் இப்படி அடிமைப்பட்டது கிடையாது.
சரி. அம்மா இல்லையே, ஆட்சியிலே
இந்த அரக்கனுடைய ஆட்சியிலே இப்படி நாம் பகுதி கொடுக்கணுமா, பாதம் தொட்டு வணங்கணுமா என்று எண்ணி கவலை கொண்டார்கள்.
இப்படி அட்டகாசம் பண்ணுதானே அம்மா. சரி.
அப்பொழுது பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான், இவனை பெரிய மோசக்காரனா இருக்கான், இவன் என்னுடைய கொட்டத்தை அடக்க வேண்டும் என்று சொல்லி என்ன நாட்டிலே பஞ்சத்தை உண்டாக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யறா? ஏ அம்மா மோசக்காரன். அம்மா என்ன செய்ய வேண்டும்?
முதல்ல தண்ணியை குறைக்கணும்.
ஓ, தண்ணியை குறைக்கணும். தண்ணியை குறைச்சுட்டா தான் மனுஷனா இருக்கலாமா?
ஆமா, தண்ணியை குறைச்சிட்டா எல்லாரும் மனுஷன்தான்.
எல்லாரும் மனுஷன்தான்.
குடிக்க தண்ணி இல்லாவிட்டால் பஞ்சம் வந்துவிட்டான செய்யும்.
அம்மா உண்மைதானே? வானம் போய்த்தால் தானும் போய்க்கும் இருக்கான்.
அதே போல முதலாவது நாட்டிலே தண்ணி இல்லாத பஞ்சமாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி ஈராறு பன்னிரண்டு வருட காலம் பூலோகத்திலே மழையே பொழியவில்லை
சரி அம்மா, ஏப்பா வர நம்மதான வரவழைச்சாரு. பூலோகத்துல ஒரு சொட்டு ஒரு பனித்துளி கூட விழக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
அப்படின்னு சொல்ல அன்று முதல் ஈராறு பன்னிரண்டு வருட காலங்களாக பூலோகத்திலே மழையே பொழியவில்லை.
அம்மா என்ன? அம்மா ஆஹா, மழை பொழியல,
வானம் பொய்த்தால் பூமி செழிக்குமா?
தானும் போய்க்கும். செழிக்காது செழிக்காது.
குடிக்க கூட தண்ணி இல்லை.
ஆஹா, குடிக்க தண்ணி இல்லை, கடிக்க கரடு இல்லை.
பஞ்சமானால் பஞ்சமாச்சு, வாரங்கள பஞ்சமாச்சு.
அம்மா
தங்கம் கிடைத்தாலும் தவிடு கிடையாத பஞ்சமாச்சு.
அவ்வளவு பெரிய பஞ்சம்.
பிள்ளை வித்தார், கொள்ளி வித்தார், ஆனால் குடிக்க கஞ்சியும் இல்லை, தண்ணியும் இல்லை.
சரி, தண்ணியும் இல்லை.
அப்பொழுது
அம்மா
அரக்கனுக்கு பகுதி கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியல.
இன்னும் தன் வயிற்றிலே கழுவ முடியவில்லையே, அரக்கனுக்கு கொடுக்க முடியுமா?
ஆமா, தனக்கே இல்லை. முடியுமா முடியுமா?
அன்று முதல் அரசர் எல்லாம் அரக்கனுக்கு கொடுக்கக்கூடிய வட்டி வரியை குறைத்துக் கொண்டார்கள்.
சரி அம்மா என்னையா பகவானே, அம்மா என்ன அதிசயம்?
அதே நேரத்தில் ஆண்டவா பகவானே, இது என்ன அலங்கோலம், என்ன அதிசயம் ஐயா? ஈராறு பன்னிரண்டு வருட காலமாக மழை இல்லாமல் தண்ணி இல்லாமல் நாங்கள் தவிக்கின்றோமே என்று ஆண்டவனுடைய இடத்திலே மக்கள் எல்லாம் முறையிட்டார்கள்.
சரி அம்மா என்ன?
அதே நேரத்திலே பன்னிரெண்டாவது வருடத்திலே ஒரு சிறிய மழை பொழிய வைத்தார் பகவான்.
சரி, ஒரு சின்ன மழை இன்னைக்கு பெஞ்சிச்சுல, இவ்வளவுதான்.
ஆமா, அதே மாதிரி
நேற்று பெஞ்ச மழை மாதிரி கூட இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு பெஞ்ச மழை.
அந்த மழையை கண்டான் வல்லரக்கன்.
அம்மா என்னய்யா?
போய் மந்திரி, மழை பொழிந்து விட்டது.
சரி
இதனால் இதுவரைக்கும் மன்னரெல்லாம் பகுதி பணம் கொடுக்கவில்லை.
அம்மா கொடுக்கல.
இந்த மழை பொழிந்திருக்கு பாரு, உடனே சென்று உடனே சென்று பகுதி பணம் வாங்கிட்டு வா.
அம்மா சரி அம்மா உடனே போயிட்டு வரோம்.
என்னடா அரக்கனு அரக்கனுக்கு அறிவு அறிவு கெட்டு போச்சா?
ஆ ஆ அறிவு கெட்டு வச்சியா?
ஆ இன்னைக்கு தான் மழை பெஞ்சிருக்கு, அதுக்குள்ள போய் வரி வாங்கிட்டு வான்னு சொல்றானே, என்ன செய்யலாம்?
ஆ ஆமா, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்?
இவன் இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்தணும் என்று மனசுக்குள்ளே கருதி கொண்டிருக்கின்றார்.
அப்புறப்படுத்தணும். ஓ, மனசுக்குள்ள நினைச்சிட்டான்.
நினைக்காம மந்திரி போய் பகுதி பணம் வாங்கிட்டு வரல, ஒரே வெட்டு தான் வந்த
ஆ ஓ சரி. ஏ அப்பா ஆமையா
என்று சொல்ல அந்த மந்திரியானவன் அரசனுடைய இடத்திலே பகுதி பணம் வாங்க வரக்கூடிய நேரத்தில் மக்கள் எல்லாம் ஒன்று கூடினார்கள்.
என்ன? சரி அம்மா ஒன்று கூடி
அரசர் எல்லாம் ஒன்றாக கூடி அரக்கனுடைய மந்திரியுடைய இடத்திலே சொல்கின்றார்.
எப்படி சொல்லுகிறான்?
போய் மந்திரி, பகுதி பணம் கேட்டு வந்தால் கொடுக்கவே மாட்டோம்.
என்னய்யா? கொடுக்கவே மாட்டோம்.
பகுதி பணம் கேட்டு
கொடுக்கவே மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம்.
படையெடுத்து
சண்டை செய்வோம் தயங்கவே மாட்டோம். எடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். ஐயா கொடுக்கவே மாட்டோம்.
இருசால் பணம் இருசால் பணம் இருசால் பணம் கேட்டு
ஆமா ஆமா, கொடு கொடு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
ஐயா கொடுக்கவே மாட்டோம்.
எதிர்த்து சண்டை செய்வது
செய்வதற்கு தயங்கவே மாட்டோம்.
எதிர்த்து சண்டை செய்வது
சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம். ஐயா கொடுக்கவே மாட்டோம்.
எங்களோடு சண்டைக்கு எதிர்த்துட்டாலும் சண்டை அது செய்திடுவோம். யுத்தத்துக்கு வந்தாலும் யுத்தம் அது செய்திடுவோம்.
தாரோ
கலகத்துக்கு வந்தாலும் கலகம் அது செய்திடுவோம். இருந்தாலும் இறந்தாலும் இறந்தாலும் இனி பகுதி பணம் தரவே
மாட்டோம், தரவே மாட்டோம், தரவே மாட்டோம்.
பகுதி பணம்
ஐயா இறந்தாரோ
நடந்ததெல்லாம் சொன்ன போது
சொன்ன போது
அரக்கனோட மந்திரியும்
மந்திரியோ
பயந்து நாடு நாடுங்கி
நடுநடுங்கி
அவர் எங்கே எங்கே வாரான்?
வாரான
அரக்கனுடைய இடம் அதில இடம் ஏ இடமாதி அரக்கன் மந்திரியும் சொல்லுவாரான்.
இடமாதில ஆதில வாரா சொல்லுவாரா சொல்லுவாரா சொல்லுவாரா.
அரக்கன் மந்திரியும் சொல்லுவாரான். வெளியே முக்காடிட்டு வரக்கூடிய மந்திரியை கண்டான் வல்லரக்கன்.
ஆமையா. சரி.
ஓய் மந்திரி, உன்னை எங்கேயா போக சொன்னேன்?
ஏ அம்மா, ஆ வரி வட்டி வாங்கிட்டு வர சொன்னானே.
வரி வாங்க செல்லி சொன்னீரா? வாங்கிட்டு வர சொன்னேனே.
அம்மா
என்னையா தலைவலியை முக்காடு கொண்டு வருகிறீர்?
என்ன என்ன காரணம்?
மன்னா, உங்க பேரு அங்க பெரிய ரிப்பேர்.
சரி, எங்க எங்க ரிப்பேரு?
நாட்டுக்குள்ளதான்.
ஓ, நாட்டுக்குள்ள என் பேரு ரிப்பேரு.
ஆமா, ஏன் அப்படி சொல்லுகின்றாய்?
சரி. ஆமா.
மன்னா, ஐம்பத்தாறு தேசத்தரசர்களும் ஒன்றாக கூடிக்கொண்டார்கள்.
சரி.
அரக்கன் ஒருவன் தானே, அவனுக்கு நாங்கள் ஏன் அடிபணி செய்ய வேண்டும்?
ஆமா, செய்ய வேண்டும்.
ஏன் பகுதி பணம் கொடுக்க வேண்டும்?
ஆமா, உட்காருங்க.
நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
சரி.
உங்க அரக்க வந்தாம்னா எங்களோட சண்டை செய்து ஜெயித்து வந்தா பணத்தை வாங்கிட்டு போக சொல்லும்.
ஆமா. சரி. போருக்கு நாங்கள் தயார்.
என் பேரை சொன்னியா?
ஆ, பேரை சொன்னேன், வாழ உருவிட்டான்.
எதுக்கு?
குத்ததுக்கு தான்.
அப்படியா மந்திரி?
ஆமா.
அப்படியா சொன்னார்கள்?
அப்படிதான் சொன்னான், அப்படித்தான் சொன்னான்.
தரமாட்டேன் என்று சொன்னார்களா? அண்ணா மந்திரி, உடனே இருக்கிற படை திரட்டு போய் சண்டை போயிடும்.
என்ன மன்னா, நம்ம இடத்தில் படைபலன் இல்லை மன்னா.
ஆனப்படை என்னாச்சு?
ஆனப்படம் அந்த பஞ்சத்துல குற்றாலம் மலைக்குள்ள போயிருச்சு. ஆமா.
தெரு தெருவா பிச்சை எடுக்க, யானை பிச்சை எடுக்க வச்சது. என்ன குதிரைப்படை என்னாச்சு?
குதிரை மொடமா கிடக்கு.
கொட்டாரத்திலே படுத்தாச்சு.
கால் விளக்கலையா?
ஆம் ஆம்.
ஆமா.
என் காலாள் படை என்னாச்சு?
காலால் படை முட்டை பிடிச்சிக்கிட்டு அலையுது, முட்டுல பிரே அடிச்சுக்கிட்டு அலையுது.
அப்படியா முட்டுக்கு அடங்கலையா? அப்போ நம்மளுடைய இடத்துல என்ன படைகள் இருக்கு?
நம்ம இடத்துல இப்ப இருக்கிறது சாப்பாட்டு படம்,
இரண்டே இரண்டு படை உள்ளது மன்னா.
என்ன என்ன
சாப்பாட்டு படம் மட்டும்தான்.
ஒரு மூட்டை படை இருக்கின்றது.
சரி.
தீயை வைத்து கொளுத்தி விட்டேன் மன்னா.
கொளுத்தியா?
இப்பொழுது இருக்கிறது நல்ல கொய்யா பழம், ஆப்பிள், ஆரஞ்சுன்னு பல வகைகளா சாப்பிடக்கூடிய சாப்பாட்டு படை உள்ளது மன்னா.
ஆ அப்படியா? அது வச்சு கொளுத்து.
சாப்பிடுறதே சாப்பிடுறது சத்துள்ள பொருளா தான் சாப்பிடும்.
அப்படியானா ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களை அடக்கியாள வேண்டுமானால் நாம என்ன செய்யலாம் மந்திரி?
ஆமா. எப்படி செய்யலாம், எப்படி செய்யலாம்?
ஒரு யோசனை சொல்லேன்.
ஓ மந்திரி, உமக்கு வருதா?
ஆ காலையில தான் ஒரு யோசனை சொல்லுங்க.
சரி.
அதான் அன்னைக்கே சொல்லியிருக்கான். ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும் பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரமடியா பெண்டீர், கோபத்தை அடக்காவேந்தன் குறுமொழி உள்ளா சீடன்.
சரி. ஆமா. வேண்டி. சரி.
இவை இருந்தும் எல்லாம் பயனில்லை ஏழுந்தானே.
ஆமா.
ஆக அறிவுரை சொல்லாத மந்திரி இருந்து என்ன செய்ய?
சரி. அதான் மன்னனுக்கு வாய்க்கணும் மந்திரி, ஒரு மனிதனுக்கு வாய்க்கணும் நல்ல மனைவி, நாட்டுக்கு தேவை மின்சாரம், நம்ம வீட்டுக்கு தேவை குணமுள்ள சம்சாரம்.
மந்திரி, மனைவி, மின்சாரம், அது குணமுள்ள சம்சாரம்.
ஆமா, குணங்கட்ட வந்துட்டா குடிய கெடுத்துருவாங்க.
அதனால என்ன
ஆமா, இப்ப பட்டக்காரெல்லாம் ஒரு மாசம் ஆச்சு வீட்டுக்கு போய்.
இப்படிதான் ஒரு நாடு ஒரு ராஜா மந்திரி ஒரு வெள்ளை குதிரை, ரெண்டு வெள்ளை குதிரையில காட்டுக்கு வேட்டையாட போறாங்க.
ஏ சரி. ஓ, ராஜா மந்திரியும் வீரனுக்கும் வேட்டை, வேந்தனுக்கும் வேட்டை.
ஆமா, வேட்டையாட போகும்போது ஆமா இப்படி ஒரு பெரிய ஆலமரத்தை கண்டாங்க.
சரி.
அந்த ஆலமரத்துல ஆதி காலத்துல ஒரு சின்ன சிட்டுக்குருவி இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, சிட்டுக்குருவி.
அந்த சிட்டுக்குருவி தன்னுடைய வாயில ஒரு முக்கா துட்டு, அந்த காலத்துல ஓட்ட முக்கா துட்டுன்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ, முக்கா துட்டு.
நீ பாத்திருக்கியா?
ஆமா, நான் பார்த்தது கிடையாது, நீ பார்த்திருக்கியா?
இல்ல நான் இல்லை.
முக்கா துட்டு, ஓட்ட முக்கா துட்டு.
வாட்ட முக்கா துட்டு.
ஆ, நான் பார்த்திருக்கேன், என் வயசுக்குள்ளவங்களுக்கு தெரியும்.
ஆ சரி. அப்படியா?
அதை வாயில வச்சுக்கிட்டு அந்த மரத்துல இருந்து இந்த ராஜா மந்திரி வாரதை பார்த்து ஒரு பாட்டு பாடுச்சு.
ஆமா. இருந்து சிட்டுக்குருவியா படிக்கு?
ஆமாண்ணே, அந்த கால அந்த காலத்துல உள்ள சிட்டுக்குருவில பாட்டு படிக்கும்.
என்ன படிக்கு? என்ன பாட்டு? பாட்டு படிச்சிருக்கு.
ஆமா, என்கிட்ட இருக்கிற முக்கா துட்டு யாருக்கு வேணும்?
ஆ, என்ன பாட்டு படிக்கு?
என்கிட்ட இருக்கிற முக்கா துட்டு யாரு
வேணும் வேணும்
ஐயா யாருக்கு வேணும்? என்கிட்ட இருக்கிற செம்பு காசு,
காசு யாருக்கு வேணும்?
என்கிட்ட இருக்கிற செம்பு காசு யாருக்கு வேணும்?
காசு யாருக்கு வேணும்?
போய் மந்திரி,
என்னய்யா?
அந்த குருவி எவ்வளவு அழகா பாட்டு பாத்தியா, போய் அந்த முக்கா துட்டை வாங்கிட்டு வா மந்திரி அப்படி சொல்ல மந்திரி குதிரையை விட்டு இறங்கி வந்து அந்த குருவிட்ட வந்து முக்கா துட்டை கேட்டா கையை நீட்டினான்.
சரி. ஆ, போயிட்டு வரோம். ஆமா. சரி. ஆமா.
அந்த முக்கா துட்டை போட்டுடுது.
போட்டாச்சு.
அதை வாங்கி கொண்டு வந்து ராஜா கையில கொடுத்தார்.
ஆமா. சரி.
ராஜா வாங்கி வாங்கி பார்த்தாரு.
ஆமா.
பார்த்துட்டு அப்ப அழகா இருக்க, அது நல்ல முக்கா துட்டு போல இருக்கு.
ஆ ஆ, நல்ல முக்கால் துட்டு நமக்கு கிடைச்சாச்சு.
ஆமா அப்படின்னு திரும்பினா பாருங்க, ஏன் குருவி சும்மா இருந்ததா?
சரி. ஆமா. என்ன செய்து?
பழையபடி ஒரு பாட்டு படிக்கும்.
அப்படியா?
ஆமா, என்ன படிக்கும் தெரியுமா?
ஆ, என்ன பாட்டு?
முக்கா தொட்டுக்கு விதியத்த ராஜா வாங்கி,
வாங்கிட்டு போனா விதியத்த ராஜா வாங்கிட்டு போனா போனா
முக்கா தொட்டுக்கு விதியத்த ராஜா ராஜா வாங்கிட்டு போறான். ஒரு செம்பு காசுக்கு விதியத்த ராஜா,
ராஜா வாங்கிட்டு போனா
ஒரு செம்பு காசுக்கு விதியத்த வாங்கிட்டு போனா.
ராஜா ராஜா வாங்கிட்டு போனா ராஜா வாங்கிட்டு போனா ராஜா வாங்கிட்டு ஒரு செம்பு ராஜா வாங்கிட்டு போனா.
இந்த குருவி இப்படி பாட்டு பாருங்க, ஏ ராஜாவுக்கு கோபம் வந்துருது.
அம்மா வந்துருமில்ல வந்துருமில்ல.
ஓய் மந்திரி, அந்த கொழுத்த கிளி குருவி
ஏய், அந்த அந்த குருவி குருவி என்ன பாட்டு பாடி பாத்தியா?
என்ன பாட்டு பாடுது பாத்தியா?
முக்காத்துக்கு விதியத்த ராஜாங்க.
நாமளை பார்த்து விஜயத்தை வந்து சொல்லுது.
அம்மா ஏன் எரியா
அந்த துட்டை தூர மந்திரி.
அப்படியா தூர எரிஞ்சா பாருங்க.
ஆ சரி.
குருவி சும்மா இருந்ததா பழையபடி படிக்கி.
என்ன என்ன பாட்டு?
என்ன படிக்கி?
என்ன பாட்டு?
எனக்கு பயந்து முக்கா துட்ட,
துட்ட எரிஞ்சிட்டு போறான், பயந்து முக்கா துட்ட எரிஞ்சிட்டு போறான், எரிஞ்சிட்டு போறான்,
இவன் எனக்கு பயந்து முக்கா துட்ட ராஜா எழுந்துட்டு போறான். எப்படி இந்த உலகம் தன்னை ஆளவே போ, இவன் எப்படி இந்த உலகம் தன்னை ஆளவே போறான்.
தன்னை ஆளவே போறான், தன்னை ஆளவே போறான், துட்ட எரிஞ்சிட்டு போறான், எரிஞ்சிட்டு போறான், எப்படி இந்த உலகம் தன்னை ஆளவே போறான், எப்படி இந்த உலகம் தன்னை ஆளவே போறான்.
அதான் பாருங்க, இப்படி ராஜான்னு இருந்தா ஒரு மந்திரி நல்ல கூறு உள்ள மந்திரியா இருக்கணும்.
அம்மா இருக்கணும். ஆ, கூர்முள்ள மந்திரி கூர்மையா இருக்கணும், புத்தி கூர்மை.
ஆமா, அதே நேரத்தில் அரக்கனுடைய மந்திரியானவன் நினைக்கின்றான், இந்த அரக்கனுடைய இம்சை தாங்க முடியலையே,
ஆமா சரி. ஏப்ப பெரிய இம்ச அரசனா இருக்கானே.
நாட்டை விட்டே இவனை கிளப்பணும் என்று சொல்லி, மன்னா அவனியடை ஐம்பத்தாறு தேசத்தை அரசர்களையும் அடக்கி ஆள வேண்டுமானால் நீங்கள் ஐம்புலன்களையும் அடக்கி அடக்கி யாரும் இல்லாத வனத்திலே சென்று தவம் இருந்து வரத்தை வாங்கி ஆண்டவனுடைய இடத்திலே தூண்டுவாமுனி வரத்தை வாங்க வேண்டும்.
அம்மா என்ன வேண்டுமானா? சரி. அடக்கி அம்மா இருந்து அம்மா துண்டுமா உன்னி வரம் என்றால்
விரல் நீட்டினால் எரியணும்.
ஓ தீப்பிடிச்சு எரியணும்.
யார் மேல் விரல் நீட்டினாலும் சரி, கையை வைத்தாலும் சரி எரியணும்.
சரி. அம்மா
அப்பேற்பட்ட தூண்டுவாமுனி வரத்தை நீங்கள் அரசாட்சி செய்தால் உங்களுக்கு பயந்து எல்லோரும் கப்பம் கொடுப்பார்கள், பயப்படுவார்கள்
வரத்தை வாங்கி அம்மா ஐம்பத்தி ஆறு தேசத்து அரசர்களையும் அடக்கி ஆளலாம் அண்ணா.
என்று சொல்ல, அப்படியா மந்திரி நல்ல யோசனை சொல்லி இருக்கின்றார்.
அம்மா ஆமா சரி.
அப்படியானால் அந்த ஆண்டவன் பகவான் எங்கே இருக்கிறார்?
ஆ உடனே பார்க்கணும்.
உடனே பார்க்கணும்.
அம்மா என்ன?
மன்னா, இது என்ன வேகம், இவ்வளவு வேகத்துல போனா முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கான்.
சரி. ஆட்டோக்காரனுக்கு புத்தி மட்டும் இருக்கான். சரி.
யாரும் இல்லாத வனத்திலே சென்று உமது சடாமுடியை வைத்து தலையை மொட்டை அடித்து ராஜ உடைகளை நாங்கள் இந்த அந்த புறத்திலே வைத்துவிட்டு யாரும் இல்லாத வனத்திலே சென்று தவம் இருந்து பன்னிரண்டு வருட காலம் தவம் இருக்க வேண்டும்.
அம்மா சரி. அம்மா வைத்து விட்டு அம்மா தவம் இருந்து
உண்ணாமல் உறங்காமல் உடையவனை நினைத்து தவம் இருந்தால் பகவான் வருவார், வரத்தை தருவார், நீங்கள் தவம் தவ வேண்டிய வரத்தை வாங்கலாம் என்று சொல்ல நாடு நகரத்தை எல்லாம் மந்திரியுடைய இடத்திலே ஒப்படைத்தார்.
நினைத்து அம்மா வாங்கலாம் வாங்கலாம். சரி. ஒப்படைத்து யோ சரி.
ஓய் மந்திரி, நான் வரும் வரைக்கும் என்னுடைய நாடு நகரம் சொத்து சுகம் ஆடு மாடு கன்று கால் கோழி குஞ்சு எல்லாம் உமது பொறுப்பு தான்.
ஆ அம்மா சரி. அம்மா எல்லாம் என் பொறுப்பு தானே.
ஆமா, சுத்தமா தொடச்சிருவியா?
வந்து பாருங்க, சுத்தமா வச்சிருப்பேன். அம்மா சுத்தமா வச்சிருப்பேன்.
அப்படி ஏ வச்சிரு, அடை வச்சிரு, ஆனா வித்துறாத.
ஆ ஆ வித்தாலும் அடவு வைக்க மாட்டேன்.
அப்படியா என்று சொல்லி நாடு நகரத்தை எல்லாம் ஒப்படைத்து விட்டு அந்த மன்னனானவன் எப்படி வருகிறான்?
அடவு வச்சா வட்டியில முடிஞ்சிடும். ஆமா சரி.
வல்லரக்கன் அவன் தலையை முட்டை அடிப்பானா அடிப்பானா
எப்படி வருகிறான்?
சாம்பலை தான் பூசுவானா.
பூசுவானா ஐயா அடிப்பானா
செம்புவாடி பூசுவான் செல்ல பிள்ளை வல்லரக்க காவி வெட்டி தங்கப்பணம் கமண்டலமா ஊரமில்லா புலித்தோல் புலித்தோலா.
போடுவானா வல்லரக்க யோக வெட்டு கமண்டலமா புலித்தோல
அடுத்து ருத்திராட்ச மாலைகளா
மாலைகளா ஐயா புலித்தோல
ஆயிரமூல கம்பம் கொண்டு கம்பத்தடி தோளில் வைத்து வல்லரகன் பயணம் வாரான். அவன் வீடு விட்டு வார போது வாசல் படி தட்டிடுமா, ஏ தலை வாசல் வார போது அவனுக்கு தலையதில தட்டிடுமா. வார போது ஆகாத சகுனோமெல்லாம் அந்த அரக்கன் முன்னால் வந்து வேண்டாத சகுனோமெல்லாம் அங்கே வருகுதையா அரக்கனுக்கு. வீடு விட்டு வாரபோது அது தவ செய்தர கிழவியானோ அவன் நச்சென்று தும்முவானா. காணாத பெண்ணோருத்தி அவள் கூடாத நெருப்பு எடுத்து முன்னாலே வருவாரா. பட்டணத்தில் பிணமெடுத்து காடலுக்கே கொண்டு வாரா. எண்ணெய் குடம் கொண்டு ஓருவர் எதிராலே வருவாரா. அப்பேற்பட்ட சகுனமெல்லாம் சகுனம் ஏ சகுனம் அவ அறியலையே வல்லரக்க, ஏ அறியலையே வல்ல.
வல்லரக்க வல்லரக்க
வல்லரக்கனாகிய ராஜமன்னன் தவம் இருக்க பயணமான போது ஆகாத சகுனமெல்லாம் அரக்கன் முன்னால் வருகின்றது.
ஆமையா. ஆமா. ஆமோ.
சகுனம் இப்படி வருகிறத அதை அறிந்தானா வல்லரக்கன்?
ஆமா. ஆ, நினைச்சு கூட பார்க்கல.
ஆமா.
ஆ, என்ன?
அதனால் என்ன ஆனாலும் சரி, எந்த சகுனத்தை நாமல் கவனிக்க கூடாது.
ஆமா. ஆ, சரி.
நாம் நேர காலம் செல்ல வேண்டும், காரண்யம் போக வேண்டும், ஆண்டவனை நினைத்து தவம் இருந்து வேண்டிய வரத்தை வாங்க வேண்டும் என்று ஒரே சிந்தனையாக வருகிறான்.
அம்மா. சரி. தவம் இருந்து ஒரே சிந்தனை, ஒரே சிந்தனை.
எப்படி வருகிறான்?
எப்படி வாரா?
வல்லரக்கனாகிய ராஜ மன்னன் எங்கே வருவானானால் குன்று விட்டான், குமடு விட்டான், குமடு விட்டான்,
ஆமையா. எங்கே வருகிறான்?
குமுடு விட்டான் வனம் கடந்தான்
கோலகள்ளி வனம் கடந்தான், வனம் கடந்தான்.
வனம் கடந்தான்.
வனங்கடந்தான், வனங்கடந்தான்.
கீரச்சோலை கூவச்சோலை கூவச்சோலை.
அப்பனாகிய திருக்காவுடையார் சாஸ்தா ஆலயத்தில்
அம்மா. ஆலயத்தில்.
நாம் இன்று வில்லிசை நடத்தி வரக்கூடிய நேரத்திலே நமக்கு மலர் மாலை அணிவித்து பவுன் ரூபாய் அன்பளிப்பு செய்து.
அம்மா. அணிவித்து.